Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி காளான் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது மஷ்ரூம் க்ளீனிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு இந்த மாதிரி காளான் வந்து நான் ஒரு மூணு பேக்கெட் அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கிரேவி செய்கிறதுக்கோசரம் நான் வந்து மூணு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அதை நான் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு காளான் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த தோலை உரிக்கணுங்க. அதாவது பாருங்கள், லைட்டாக அழுக்கு பழுப்பு நிறமாக இருக்குது. அந்த பழுப்பு நிறம் போக்குறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஜஸ்ட்டு லைட்டாக தோல் மாதிரி உரிச்சிங்கன்னா ஈஸியாக நான் உங்களுக்கு உரிக்க வருங்க. பாருங்கள், வெள்ளை வெள்ளையேன்னு வந்துருச்சு பாருங்கள் காளான் சூப்பராக. இந்த மாதிரி உரித்து எடுத்துகிட்டு செஞ்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதை லைட்டாக கழுவி கட் பண்ணிவிடுங்க. இப்போ சின்ன ஒரு காம்பாக கட் பண்ணி விட்டுட்டு சைடுங்களில் எடுத்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக க்ளீன் பண்ணியாச்சு பார்த்தீங்களா. இப்போ இன்னொரு மெ இன்னொன்று வந்து நான் அதே மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காதுங்க, ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். காளான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து காளான் பிரியாணியோ காளான் கிரேவி இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். பாருங்கள், இதே மாதிரி நான் வரப்படியும் ஈஸியாக தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாமா? பாருங்கள், எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கு எப்படி பழுப்பு நிறமாக இருந்தது. இப்போ பாருங்கள், கலர் பாருங்கள், ஒயிட்டாக நல்லா மாறி இருக்குது. இதை வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை நான் வந்து கிரேவிக்கு தாங்க இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறேன். நீங்கள் பிரியாணி செய்கிறதா இருந்தால் பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கோங்க, ஏன்னா வெந்து வரும்போது சுருங்கி வந்துடும். இப்போ இதை வந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டு ஒரு தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சமைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. குயிக்காக நம்ம வந்து காளான் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. இதை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.